ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதே நமஹ. உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்லும் தனிப்பெரும்பத்தை தாமே இம்மையே ஏழ்மை நோய்க்கும் ராமன் என்னும் நாமம் தன்னை செம்மைசே நாமம் தன்னை கண்களில் தெரியக் கண்டால். ஹனுமான் சாலிசா மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த ஹனுமான் சாலிசா துளசிதாசரால் இயற்றப்பட்டது. பதினாறாம் நூற்றாண்டிலே அவுரங்கசீப் சிறையில் அடைக்கப்பட்ட போது அவரால் மனமுருகி பாடப்பட்ட ஒரு பிரார்த்தனை. இது மிகவும் வெற்றிகளை அளிக்கக்கூடியது. இதை நாமும் பாடி இதன் உள்ளர்த்தங்களை உள்வாங்கி முக்கியமான ஸ்லோகங்களை நாம் தமிழ் வடிவில் பார்ப்போம். அவை நமக்கு மகிழ்ச்சியை அளிக்கக்கூடியது, வெற்றியை அளிக்கக்கூடியது. இதை இந்தி மொழியில் நாம் பாராயணம் செய்து நான் நூறு தடவை பாராயணம் செய்து வெற்றிகளை அடைவோம். முடிந்த அளவு பாராயணம் செய்வோம். இந்த ஹனுமானின் திருப்புகழை அனுபவிப்போம். ஜெய் ஹனுமான ஞான குணசாகர ஜெய் கபீர் சதிஹி லோக உஜாகர் ராமதூத அதுலித பலதாம அஞ்சனி புத்திர பவன சுதநாமா மகாவீர விக்ரம பஜரங்கே குமதி நிவார சுமதி கே சங்கே கஞ்சன பரண விராஜ சுபேசா கானன குண்டல குஞ்சித கேசா. ஸ்ரீ ஹனுமானே, தங்களுக்கு வெற்றி உண்டாகட்டும். தங்களுடைய ஞானமும் குணமும் ஆழம் காண முடியாதவை. ஏ வானர தலைவா, வாழ்க வாழ்க, போற்றி போற்றி. மூன்று உலகங்களையும் உன்மது புகழ் பிரகாசிக்கின்றது. ராமதூதா, தாங்கள் ஈடு இணையற்ற பலம் உடையவர். அஞ்சனை புத்திரன், வாயுகுமாரன் என்று புகழ்பெறுகிறீர்கள். தாங்கள் மகாவீரர், அளா அளவற்ற பராக்கிரமுடையவர், வஜ்ரம் போன்ற அவயங்களை உடையவர். தீய புத்தியை நீக்கி நல்ல புத்தியை கொடுத்து அன்பர்களை உதவி செய்கிறீர்கள். பொன்னிற வண்ண திருமேனி, காதுகளில் குண்டலம், கருண்ட சுருண்ட கேசம், இப்படி நீங்கள் அழகாக விளைகிறீர்கள். கையில் வஜ்ராயுதம் கொடியுடமும் காட்சி அளிக்கிறீர்கள். தோளில் தர்ப்பத்தில் ஆன முப்புரு நிலையும் அணிந்து கொண்டிருக்கிறீர்கள். மிகவும் நீங்கள் மிகவும் புகழ் வாய்ந்தவர். உங்கள் புகழ் அளவற்க முடியாதது. சூக்ஷ்ம ரூபதரிசிய கிதிகாவா விகட ரூபதரி லங்க ஜராவா பீம ரூபதரி அசுர சமாரே ராமச்சந்திர கே காஜ சுவாரே லாய் சஜீவன் லக்கன ஜியாயே ஸ்ரீ ரகுவீர ரக்ஷி உருளாயே. தாங்கள் மிக சிறிய உருவம் எடுத்து சீதைக்கு காட்டினீர்கள். பயங்கரமான உருவெடுத்து இலங்கையை கொளுத்தினீர்கள். தாங்கள் பயங்கரமான உருவம் எடுத்து அரக்கர்களை அழித்தீர்கள். விதமாக ஸ்ரீபிரா ஸ்ரீராமபிரானின் காரியங்களை மிகவும் வெற்றிகரமாக முடித்தீர்கள். தாங்கள் சஞ்சீவினி மலையை கொண்டு வந்து லக்ஷ்மணனை உயிர்ப்பித்தீர்கள். இதனால் ராமபிரான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார் என்பது தெரிந்த விஷயம். துமரோ மந்திர விபீஷணமானா லங்கேஸ்வர பய சபுஜகஜானா. உங்கள் ஆலோசனையை விபீஷணர் ஏற்றுக்கொண்டார். அதனால் அவர் இலங்கையின் அரசரானார். இவை அனைத்தும் எல்லா உலகும் அறியும். ஈராயிரம் யோஜனைக்கு அப்பால் உள்ள சூரியனை தாங்கள் இனிய பழம் என்று கருதி அதனிடம் நெருங்கி சென்று விட்டீர்கள். தாங்கள் பிரபு ராமச்சந்திரனின் கணையாழியை திருவாயில் வைத்துக்கொண்டு சமுத்திரத்தை அனாயாசமாக தாண்டினீர்கள் என்பதில் எந்தவித ஆச்சரியம் இல்லை. நீங்கள் மகாசக்தி வாய்ந்தவர். நீங்கள் மகாசக்தி வாய்ந்தவர். உலகத்தில் எவ்வளவு கடினமான காரியங்கள் இருந்தாலும் தங்கள் அருளினால் அவை எளிதாக முடிந்துவிடும். பிரபமுத்ரிகா மேலி முக்குமாகி ஜலத்திலாந்திகை அசரஜனாகி துர்கம் காஜ ஜகத் கே ஜேதே சுகம் அனுகிரக துமரே தேதே ராம துவாரே தும் ரக்வாரே போத்தனாக்ஞா பின் பைசாரே சப் சுகுல ஹை துமாரி சரணா தும ரக்ஷக காஹு கோ டரணா. உமது திருவடிகளை யார் வந்தடைந்தாலும் அவர்கள் எல்லோருக்கும் ஆனந்தம் கிடைக்கிறது. நீங்களே எனக்கு துணைவராக இருக்கும்போது நான் எதை கண்டு பயப்பட வேண்டும்? ஏ ஆஞ்சநேயா, உனது சக்தி மகா வாய்ந்த சலிமை வாய்ந்தது. பூத பிசாச நிகட நகையாவை மகாவீர ஜப நாம சுனாவை நாசை ரோகரே சபு பீரா ஜபத் நிரந்தர ஹனுமத் வீரா. மகாவீரா, உமது பெயரை யார் கூறினாலும் அதை கேட்ட மாத்திரத்தில் பூத பிசாசுகள் தங்களை நாமத்தை சொன்னவர்கள் அருகில் நெருங்குவதில்லை. வீர ஆஞ்சநேயனே, உமது பெயராய் இடைவிடாத ஜபம் செய்கிறோம். எல்லா துன்பங்களிலும் கிளேசங்களும் எம்மை காப்பாற்றுவாயாக. ஏ அனுமானே, மனதாலும் செயலாலும் மனதாலும் செயலாலும் எவர் தங்களை பக்தியுடன் பூஜிக்கிறார்களோ அவர்களுடைய எல்லா துன்பங்களையும் தாங்கள் நீக்குகிறீர்கள் என்பது மிகவும் உண்மையான விஷயம் அல்லவா? ஸ்ரீராமனுடைய பேரன்பிற்கு பாத்திரமானவரே, தாங்கள் சாது மகாத்மாக்களை காப்பாற்றீர்கள், அசுரர்களை அழிக்கிறீர்கள். அதுபோன்று எங்களையும் காப்பாற்றுங்கள், எங்களையும் காப்பாற்றுங்கள், எங்களையும் காப்பாற்றுங்கள். சாது சந்த் கே தும் ரக்குவாரே, சாது சந்த் கே தும் ரக்குவாரே, சாது சந்த் கே தும் ரக்குவாரே, அசுர நிகந்தன ராமதுலாரே, அஷ்ட சித்தி நவநிதி கே தாதா, அசுவர தீன ஜானகி மாதா, ராம ரசாயன துமுரே பாசா, சதா ரகோ ரகுபதி கே தாசா. சங்கட கட்டை மிட்டை சபு பீரா, ஜோ சுமிரை ஹனுமத்து பலவீரா. வீரமிகுந்த மாருதியை நினைக்கவர்களுடைய எல்லா துன்பங்களும் அழிந்து போகின்றன, எல்லா கஷ்டங்களும் முடிவு பெற்று விடுகின்றன. கருணைக்கடலே ராமா தூதா, போற்றி போற்றி போற்றி. தாங்கள் கருணை மிகுந்த குருதேவர் போல் எங்களுக்கும் குருவாக அமைந்து எங்களுக்கு வழிகாட்டுங்கள், அருள் புரியுங்கள்.
ஜெய் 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 ஹனுமான் கோசாய், கிருபா கரகு குருதேவ் கனாய். जो सत बार पाठ कर कोई, छूटे ही बंदी महासुख होई. जो यह पढ़े हनुमान चालीसा, ஓய் சித்தி சாங்கி கௌரீசா. வீரமிகுந்த மாருதியே, கருணைக்கடலா ராமதூதனே, போற்றி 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 போற்றி. எவரொருவர் இந்த அனுமான் சாலிசாவை ஓயாமல் படிக்கிறார்களோ, பாடுபவர்கள் வாழ்வில் எல்லா விதமான வளங்களையும் பெறுகிறார்கள். அனுமான் புகழ் நமக்கு நம்பிக்கையை வளர்க்கும். அனுமானின் உறுதி நம்ம மன உறுதியை வளர்க்கும். அனுமானின் ஆற்றல் நமது ஆற்றலை வளர்க்கும். அனுமானின் பாசம் நம்மை எப்பொழுதும் காப்பாற்றும். அனுமானின் அருள் நமக்கு எப்பொழுதும் துணையாக இருக்கும். அனுமானின் பலம் நம்மை சனி பகவானிடந்து நம்மை காப்பாற்றும். அனுமான் புகழ் பாடுவோம், அன்பு பெறுவோம். ராமநாமம் சொல்பவர்களோ பூமியில் அவனே பாக்கியவான். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு ஜெய்.